ரிலாக்ஸாக இருக்கா? ஆ, ஜாலியாக இருக்கா?
சூடியம் பார்த்தாச்சு, கிளம்பலாம் வாங்க.
இன்னும் முழுசா வரலடா.
கரெக்டாக சொல்லு.
நைட் டைம்ல.
நைட் டைம்ல எங்கே போகிறோம்?
பீச்.
எந்த ஊர்?
திருச்செந்தூர்.
கரெக்டாக சொல்லிட்டியே. அப்புறம்
எலுமிச்சை பழம் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க அம்மா.
ஆ
பீச், கோவில், வாட்டர்ஃபால்.
போகலாமா?
ஆ, போலாம்.
ஓகே.
அப்பா நானும்
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமானோட ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கிற திருச்செந்தூர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. சென்னையிலேருந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் வருங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கோவில் மட்டும்தான் கடற்கரையில் இருக்குது. மற்ற ஆறு படையில் இருக்க அஞ்சு படையுமே மலை மேலே தான் இருக்கும். இந்த கோவில் போயிட்டாலே ஒரு சந்தேகம் வந்துடும், ஃபஸ்ட்டு கடலில் குளிக்கணுமா இல்லை நாழி கிணறுல குளிக்கணுமான்னு. நிறைய பேர் சொன்னது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாழி கிணறுல குளிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நாழி கிணறுலாம் பெருசாக அங்கே இல்லை. அந்த இடத்துல இப்போ நாழி கிணறு மாதிரிலாம் எதுவும் இல்லை. டேங்க்கில் தான் தண்ணி பிடிச்சி அதில் தான் குளிக்க வைக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி குளிச்சுட்டு போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துடுங்க. நாங்கள் திருச்செந்தூரில் சாமிலாம் பார்த்துட்டு அடுத்ததாக ஒரு நாள் kanyakumari தான் பிளான் பண்ணியிருந்தோம். kanyakumari போகிற வழியில் ரெண்டு இடம் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. அதில் ஒரு இடம் தான் இந்த therikadu, ரெண்டாவது வந்து manapad beach. நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா இந்த ரெண்டு இடத்தையும் வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த therikadu திருச்செந்தூர்லேருந்து பதினாலு கிலோமீட்டர்லேயே தான் இருக்குது. இந்த இடத்துல கற்குவேல் ஐயனார் கோயில்னு ஒன்று இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. தமிழ்நாட்டில் பாலைவனம் மாதிரி ஒரு இடத்த பார்க்கணுன்னா இந்த இடத்துல போய் பாருங்கள். இதோட மண்ணே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி வாங்க, எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
மண் சுடப்போகுது. இது பாலைவனம் மாதிரி, பாலைவனம் இல்லை.
கேட்டஸ் தான் இல்ல, கேட்டஸ்னா முள்ளு செடி.
ம் இது மினி பாலைவனம் மாதிரிடி. ம்
மண்ணு தான் இருக்கும், மழை இருக்கும்.
ஃபுல்லாக மண்ணு தான் இருக்குல்ல.
இது எப்படி உருவாயிருக்கும்னு தெரியலையே.
இந்த இடத்துல மட்டும் இவ்வளோ மண் இருக்குது.
இந்த மாதிரி மணல்
காற்று காற்று பயங்கரமாக அடிக்குது. அப்படியே மேடாகுது பள்ளமாகுது.
மணலே வித்தியாசமா இருக்கு.
ரொம்ப உள்ளெல்லாம் போனால் கூட தெரியாது போல். ஒரு வீடு கூட இல்லைல்ல, கோவில் மட்டும் இருக்குது.
இங்க இருக்கவங்களாம் அது சாதாரணமா இருக்கும்ல.
ம் இங்கே தான் அந்த தாமிரபரணி
ஷூட்டிங் எடுத்தாங்களா?
அந்த கிளைமேக்ஸ் சீன் வரும்ல, ஃபுல்லாக அதெல்லாம் இந்த இடம் தான்.
ஆ,
போன்ல
இடம் பெருசா.
இதுக்கெல்லாம் நல்லா தெரியாது.
பொறுமை பொறுமை சூப்பரே.
சூடாக இருக்கா மண்?
ஆமா.
அப்படியே ஓடி போங்க. ஆ பாத்து பாத்து சரி பாத்து.
போறேனே.
ரித்தி, இது என்னது? பாலைவனம்.
பாலைவனம்.
மணலும் மணல் சார்ந்த இடம்.
மண்ணும் மண் சார்ந்த இடம், மழையும் மழை சார்ந்த இடம்.
காட்டுல இருக்கும் பாலைவனம்.
பாலைவனம் இது மாதிரி தாண்டி இருக்கும்.
ம்.
ஆனால் இது வந்து பாலைவனம் இல்லை, தேரி காடம்.
மினி பாலைவனம்.
ம்,
அங்க ஒட்டகம் இருக்கும், இங்க ஒட்டகம் இருக்காது. அதுதான்.
பார்த்தீங்களா அந்த மண்ணெல்லாம் எப்படி இருக்குன்னு? ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இடமே. என் பசங்களோட போகிற முதல் ட்ரிப் இது தான். ஒரு மூணு நாள் பிளானு. இந்த மூணு நாளில் வந்து அவனுங்களுக்கு ஐவகை நிலங்களை வந்து காட்டணுன்றதுக்காகவே இந்த பிளான் பண்ணது நாங்கள். இந்த அஞ்சு நிலங்களையும் நீங்கள் தூத்துக்குடி, kanyakumari போனாலே எல்லாத்தையும் பார்த்துடலாம். நாங்கள் அங்கே பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக போகிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா manapad beach தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த இடம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக இருந்தது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அலை ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த தேரிக்காடுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்லேயே வந்துடும். அதனால் நீங்கள் திருச்செந்தூர் போனால் கூட ரொம்ப கிட்ட தான். ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணாலே போதும், இந்த இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம். சரி வாங்க, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அதுதான் சர்ச்சு. சூப்பராக இருக்கா
என்னது?
சர்ச்சு? அதுதான் ஒரு படத்தில் வரும், நீர் பறவை. அப்படியே அங்கே மேலே பார்த்தோன்னா அங்கே தான் குளிச்சிட்ருக்காங்க. நீ போய் குளிக்கலையா? கால் வலிக்குதா?
கால் நினச்சிட்டு
கால் நினச்சிட்டு வந்துடுறியா? சரி வா, போயிட்டு நினச்சிட்டு வருவோம். இதுனா பீச்சு? manapad beach. சொல்லு, manapad. ஆழமே இல்லாமல் ஜாலியாக குளிக்கலாம். தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாரு. ஆழமே இல்லை, ஜாலியாக குளிக்கலாம். நீ திருச்செந்தூர்லாம் நீ அழுக்காக இருக்குது சொன்னல, இங்கே பாரு பாசிலாம். வா கைப்பிடி. நீ கால் மட்டும் நனைக்க போறியா? குளிக்கலாம்டா, சூப்பராக இருக்குடா. ஏய், இங்கே பத்தியா மீன் ஓடுதுடா. அங்கே பாரு, தெரியுதா? அதோ மேலே ஓடுது பாரு. இதில் தெரியல, செம்ம கிளியராக இருக்கு. தண்ணி கிளியராக இருக்குது பாரு. இங்கே பாரு, பளிச்சுன்னு இருக்குது. ஜாலியாக குளிக்கலாம். நீ குளிக்க மாட்டேன்ற.
செருப்பு கேட்டுவா.
செருப்பு கழட்டி விட்டுரு வருமாத்தில். அங்கே கழட்டி விடு. அங்கே போய் நீ எங்கே குளிக்க போறியோ அங்கே முன்னாடி கழட்டி விடலாம். ஆழம் இல்லை, அங்கே அது வரைக்கும் தான் ஆழம் இல்லைடா.
அத போய் அங்க போக முடியுமா நடந்து அந்த கரைக்கு?
ஆ போகலாம் போகலாம்டா. ஆழம்லாம் இல்லை.
திடீர்னு நடுவுல ஆழம் வந்துச்சுன்னா
ஆழம் வந்துச்சுன்னா உள்ளே போக வேண்டியதுதான். அவன் ரெடி ஆகிட்டான். கால் தான் நினைக்க போகிறானா.
ஆழம் நமக்கும்.
பாரு முழுக்கு
ஏய், அது மணப்பாறைடா அது. இது manapad beach இது.
பாடு.
அது வந்து முறுக்கு ஃபேமஸ்.
ஏய் தண்ணி பாரு எவ்வளோ க்ளீனாக இருக்குது.
ஏய் சிப்பி எங்க?
ஆ செம தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சிப்பி இல்ல வராம வராது. அப்ப எனக்கு சிப்பி வராம வராதா?
சிப்பியா? தேடு, தேடி கண்டுபிடி. எவ்வளோ தூரம் போகலாம், அவ்வளோ தூரம் போகலாம். அங்கே பேர் எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க தெரியுதா? ஆழமே இல்லை, நடந்து தான் போகிறாங்க. அதே மாதிரி நம்மளும் போகலாம்.
ஆனா வந்து இல்லையா?
ஆமாம் வா, இப்படி வா, என் கை பிடி. நீ என் கை பிடிச்சிட்டு தான் வரணும், சரியா? போகலாம், அப்படியே போ.
ஆழம் காலோட இருக்குது.
ம் சூப்பராக இதில் சரியா?
காலை மட்டும் தான் நினைப்பான்னு நான் வந்தேன். ட்ரெஸ்ஸை நினச்சிட அப்புறம்
அதான் நீங்க ஆழமா கூட்டின்னு போறீங்களே.
மண்ணு இருக்கா
மண் சூப்பராக இருக்கு நடக்கிறதுக்கு.
சாஃப்டா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
ஆமா பாரு, ஆனா தண்ணி என்ன நடக்கவே விட மாட்டேங்க, அழிச்சு அழிச்சு போறேன்.
தண்ணியில கலக்கவே இல்லை மண்ணு கொஞ்சம் கூட
ஆ சூப்பராக இருக்கு. வா வா, நனையிறியா?
வரமாட்டேங்குது வெளியே.
வெளில வா. கொடுக்கு எவ்வளோ பெருசு பாரு, அதுக்கு எவ்வளோண்டு இது.
ம்
சரியா சரியா?
இதெல்லாம் என்னத்த சாப்பிடும்?
அதே போச்சுல. ஏய் கடிக்க போகுதுடா உன்னை, அது உயிரோடு இருக்கு. தூ அடங், அவன் மேலே தெளி, தண்ணியை தெளிச்சுவிடு அவன் மேலே.
டாய்
நீ கடிக்க சொன்னீங்க, அதனால தான் தூக்கி போட்டேன்.
அது கரெக்டாக வச்சுக்கணும். எவ்வளோ எவ்வளோ அழகாக வெளில வந்தது பார்த்தியா?
ம் செம்மையா வெளியே வந்து
அது சூப்பராக வந்தது. சரியா சரியா சரியா? எங்கே பேர் ஊத்து. என்னடா ஊத்துற நீ? ரிலாக்ஸாக இருக்கா? ஆ ஜாலியாக இருக்கா? ஏய் ஆடு நில்லு, எவ்வளோ ஆழம் இருக்கு பாலா. ஏய் நில்றா, நில்லு, எழுந்து நில்லு. சூப்பராக இருக்கு, எழுந்து நில்லு. மாமா வேறு அங்கே இருக்கான், இன்னும் வரல அவன், கூப்பிடு. ஏய் எழுந்து நில்றா. நான் வரும்போது யாருமே இல்லை.
போவாண்டி ரிவர்ஸ்ல போயிட்டு கிடக்கு.
இப்போ என்னடான்னா ஒரு கூட்டமே வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் திருச்செந்தூர்லேருந்து அப்படியே இங்கே வந்துடுறாங்க போல். திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணாலே இந்த இடத்துக்கு வந்துடலாம்.
அப்ப மிஸ் ஆச்சு, வருவேடா.
இங்கே ஒருத்தன் குளிச்சுட்டு இருக்கான், ஒருத்தன் அண்ணாண்ட பீச் வரையும் நடந்து போயின்னு வந்துட்டு இருக்கான். ஆழம்லாம் பெருசாக இல்லை, கொஞ்சம் ஆழமாக இருக்கு அங்கே மட்டும். அதான் அவர் நடந்து போனார் பார்த்தேன். அங்கே ஒரு கூட்டமே இருக்கு. அடுத்த ஸ்பாட் சர்ச்சு. இந்த சர்ச்சில் தான் ஓய் இந்த சர்ச்சில் தான் நீர்ப்பறவை அப்புறம் சிம்புதோட படம் கோவிலா, அந்த படத்தோட ஷூட்டிங்லாம் இங்கே தான் எடுத்தாங்களாம், இந்த சர்ச்சில் தான்.
அப்படியா?
ம் செம்மையாக இருக்குல்ல சர்ச்சு.
ம்.
கீழே போகிறேன், இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியுது சர்ச்.
ஏய் ஆமாடா, இதாடா.
ரிவர் சர்ச்சு செம்மையா இருக்கா சர்ச்சு.
எதுவுமே சாப்பிட்றதே இல்லையா? லைட் ஹவுஸ்
ம் ம் லைட் ஹவுஸ் தான், லைட் ஹவுஸும் இருக்குது சர்ச்சும் இருக்குது.
இல்ல, லைட் ஹவுஸ் தானே?
ஒரு பழமையான சர்ச் தான்.
வா.
ம்
ஆனா மெயின்டைன்.
நல்லா குளிச்சியா?
குளிச்சேன்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணியா?
ஜெட்டிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மாமா மாமா தண்ணி அழைச்சேன்னா தண்ணிக்குள்ளேயே போய் வச்சுட்டாங்க.
ஆ ம் தண்ணிக்குள்ளே போச்சானா? நீ தான் ஸ்ட்ராங் பாயாச்சே, செம்மையாக வெளில வந்துடுவிய. அடுத்தது எங்கே போகலாம்?
வேலை பீச்சுக்கு.
வேறு பீச், kanyakumari பீச்சு போகலான்னா அதுக்கு முன்னாடி சாப்பிட்ணும், பசிக்குது, சாப்பிடவே இல்லை இன்னும்.
நான் பிஸ்கட் சாப்பிட மாட்டேன்.
நீ பிஸ்கெட் சாப்பிட்ற, நாங்கள் எதுவுமே சாப்பிடவே இல்லையே. சரி, போகிற வழியில் ஏதாவது ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்ருவோண்ணா.
ம்
ஓகே.
நீங்கள் manapad beach பக்கம் போனீங்கன்னா சர்ச்சுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல குளிங்க, அந்த இடம் சேஃபாக இருக்கும், ஆழமும் பெருசாக இல்லை. இதே நீங்கள் சர்ச்சுக்கு பேக் சைடில் போய் குளிச்சிங்கன்னா அந்த இடத்துல அலலாம் அதிகமாக வரும், அதனால் சேஃபாக குளிச்சுட்டு வாங்க. அடுத்ததாக ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து kanyakumari தான். இங்கேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். அங்கே போய் நைட் ஸ்டே பண்ணிட்டு காலையில் சன்ரைஸ் பார்க்க போயாச்சு. அந்த இடத்துல சன்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
த்ரீ not one சொல்லு. தர ரூம் எப்படி இருக்கு போகலாம்.
அப்ப நைட் ஆயிடுச்சு.
நைட் ஆயிடுச்சா?
ஆ, பின்னாடி பாரு, நைட் ஆயிடுச்சு.
ரூம் எப்படா இருக்கே? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? டேய் இங்க வாடா, ரூம்லேயே தங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரூமில் என்ன இருக்குது, ஜன்னல் இருக்கான்னு பார்த்துன்னு இருக்கேன்.
ஃபோன் அடிக்குது.
என்னன்னு கேளு. ஹோட்டல் ராஜம் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம் kanyakumari யில். இப்போ காலையில் சன்ரைஸ் எங்கடா போகிறோம்? சன்ரைஸ் பார்க்க போகிறோம். சன்ரைஸ் பார்க்க போகிறோம். ஆமாம், காலையில் தான் வரும் அது, அதனால் அங்கே போகிறோம். சரியா? அங்கே தங்கியிருக்க ரூம்லேருந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இருக்கு.
செல்லக்கு சொன்னேன்.
என்ன சொன்ன சரியாக்கு? ஓ, அப்பா தூக்கிட்டேன் அதுக்காகவா?
ஆமா,
எங்கே போகிறோம்? அங்கே போகிறோம்.
சன்ரைஸ் பார்க்க.
ம்,
ஆனா நாள் எங்க போயிட்டாங்க?
யாருமே இல்லையே, எல்லாரும் நடந்து போகிறாங்க தெரியுதா?
ஆ தெரிஞ்சுது.
இப்போ போனால் தான் சன்ரைஸ் பார்க்க முடியும். அதுக்காக தான் இங்கேயே போகிறாங்க. நம்ம ஜாலியாக போகலாம்.
ஆனா ஆளு நம்ம சன்ரைஸ் கார போயிட்டு இருந்தாங்க.
இங்கே பாரு, ஒயின் அப்படின்னு கேட்டு சர்க்குன்னு இங்கே தான் இருக்குது. இதோ இருக்குதுடா
அங்க இருக்கு sunrise.
Sunrise view point.
Sunrise wait பண்ணிட்டா
S, இங்கேயே போட்டிங் இருக்கு.
போட்டாக்கு
பெரிய போட்டாக இருக்கா? அந்த போட்டில் போகலாமா?
வேணாம் வேணாம்.
ஐயா, அந்த போட்டில் போயிட்டு தான் அது இருக்கு பாரு பாலம்.
நம்ம சன்
அந்த பாலத்தில் நம்மளை இறக்கி விடுவாங்க. ஜாலியாக நடந்து போயிட்டு வரலாம். இங்கே வந்து சன்ரைஸ், அங்கே தான் சன்ரைஸ்னால் என்ன, அது சூரியன் வெளில வரும், அங்கேருந்து சூப்பராக உதயமாகும். அதான் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எவ்வளோ போட் இருக்கு பார்த்தியா?
நான் வரல.
ஏன் வரல? அப்பா கூட நான் உன்னை தூக்கியும் வச்சுருக்கேன். சரியா?
நான் வரல.
காலையில் கரெக்டாக ஆறு மணி ஆகுது. எவ்வளோ பேர் இருக்காங்க பாரு. இல்லை அங்கே பாரு எவ்வளோ பேர் இருக்காங்க. நீ தான் பயப்படுறிய?
ஆமா
போட்டில் போகிறது தான் பயப்படுறியா? போட்டில் போயிருக்கியா இது வரைக்கும்? முன்னாடி போனது இல்லை தானே?
ஆமா,
அப்புறம் போட்டில் போகணுன்னு ஆசை இல்லையா உனக்கு? ஏன்?
நான் போட்டு போறேன். நான் போட்டேன்.
ஆ, புரியல. அதோ இங்கே நின்றுக்கலாம். அங்கே யாரும் இல்லை, இல்லை ஃப்ரீயாக இருக்கு. எவ்வளோ பேர் அங்கே பாரு, உள்ள பேர் எவ்வளோ கூட்டம் பார்த்தியா?
எங்க
இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்காங்க.
எத்தனை மணிக்கு?
ஆறு மணி.
மணி ஆறு அஞ்சு ஆயிடுச்சு.
இந்த பக்கம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்காங்க.
மழை வருமோ? இருட்டிக்கிட்டு இருக்கு.
எங்கே ஏறிட்டு? இல்லை இல்லை வராது.
இல்லையா? இங்க பாரு, ஆரஞ்சு ஆரஞ்சு சூப்பரா இருக்குல்ல பாக்கிறதுக்கு.
சூப்பராக இருக்கா?
இங்கதான் சூரியன் உதயம். ஆ
எப்படி
சூடியம் பார்த்தாச்சு, கிளம்பலாம் வாங்க.
இன்னும் முழுசா வரலடா.
முழுசா இருந்தா தான் கிளம்பிடலாம்டா.
சூப்பரா வருது பாரு, அங்க பாரு, மேகத்துல இருந்து வருது பாரு அழகா. ஏ பாருடா, இதெல்லாம் இங்க தானே பார்க்க முடியும்.
வருதுடா வருதுடா.
வருது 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 வருது. எல்லாரும் ஏந்துக்கிறாங்க என்ன வந்து பாக்குறது.
ஹைட்டாக உனக்கு தெரில, மேலே ஏறி நின்றுக்கோ நின்றுக்கு போனேன்.
எனக்கு தெரியுது, வீடியோக்கு வர மாட்டேன்.
வீடியோ கூட வீடியோ ஹைட்டாக தூக்கம் இருக்கும். நீ பாரு போதும்.
நான் கீழே
கொடு.
ஏய் இப்படி வாடா.
கண்ணாடி போட்டு இருக்கோம்ல, கண்ணாடி
இல்ல ஒரு நிமிஷம். ஏய் கொஞ்சம் தள்ளி வாடா.
இந்தா. ஒரு நிமிஷம் வந்தானே கட் பண்ணிட்டு இன்னொன்று இல்லைல்ல, இல்லைன்னா ஃபுல்லாக
ம் சூரியன் வந்துச்சு பாரு.
இங்கே பாருடா, இங்கே பாருடா, என்ன பார்க்காத, இங்கே பாரு சூரியன் வந்து.
சூரியன் வருது பாரு முழுசா. ஏதாவது இது பண்ணி இது பண்ணி எடுக்கணுமா?
ஆ ஃபுல்லாக கூட எடுக்கும். ஃபோட்டோ இப்போ எடுக்கலாமா? கரெக்டாக இருக்கும்.
ஆ
எப்போ வந்தாலும் மேகம் மட்டும்.
அன்னைக்கு ரெண்டு நாள் இருந்தோம்லடா கணேஷ். ரெண்டு இதுக்காகவே ரெண்டு நாள் இருந்தோம், வரவே இல்லை. அன்னைக்கு சுத்தமா, இன்னைக்கு ஏதோ பரவாயில்ல. நேத்தெல்லாம் கூட வரவே இல்லையா? ஆ இப்பதான் அவர் சொன்னாரு. எடுக்கிறியா?
எடு எடு
நான் சும்மா தான் வச்சிட்டு இருக்கேன்.
போதும் அது.
அது மேகம்
கண்ணாடி போட்டுக்கோ, கண்ணாடி போட்டுக்கோ, அது ஃபோட்டோக்கு நல்லா இருக்கும். கண்ணாடி போடு. ஆ
ஆ கை விட்டுக்கோ.
இருட்டு அடிச்சிடும், அதான். அது அதோட நிறுத்திடுங்க.
போலவா
வீட்டுக்கு பார்த்துட்டியா? அது வந்தோடனே பார்த்தோன்னே கிளம்பிடலாமா உனக்கு? போலாமா? எதுக்கா வந்த நீ? பத்து நிமிஷம் கூட இருக்க மாட்டியாடா? இங்கே பாரு, வாட்டர் ஃபால்ஸ் போகலாமா? சரி, வாட்டர் ஃபால்ஸ் தான் பிடிக்குமா? ஏன் போட்டுகிட்டே போகலாம். ஃபால்ஸில் நீ குளிக்கும் போது கண்ணாடி போட்டுனே குளி, சரியா?
கண்ணாடி உடைச்சு கண்ணுக்குள்ள
சரி, ரூமுக்கு போகலாமா? ரூமுக்கு போயிட்டு கிளம்பிட்டு கிளம்பலாம். ஓகே?
போயிட்டு தேவையான பொருள்லாம் எடுத்து ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கடுத்து கண்ணாடி அப்படியே வச்சுட்டு கண்ணாடி எடுத்துட்டு போறேன்.
ம் ஆமாம், குளிச்சுட்டு கிளம்பலாம். ம் ம் எடுத்துகிட்டு போகலாம். ம் ம் சரி போகலாம். போகலாமா? சன்ரைஸ் பார்த்துட்டியா? நல்லா இருக்கா? சரி வா போகலாம்.
இந்த வாட்டி சன்ரைஸை பார்த்துட்டோம். போன வாட்டி தான் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இந்த வாட்டி மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் kanyakumari யோட ஃபேமஸ் போட்டிங் ரைடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.